வணக்கம். எடப்பாடி பழனிசாமி திடீர்னு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அறிவித்து அதை கேன்சல் பண்ணிவிட்டு திரும்பவும் பார்த்தீங்கன்னா செயற்குழு கூட்டத்தை கூட்டுறார். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செயற்குழு கூட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்குது. நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள், வேட்பாளர் இவங்க எல்லாமே வர வச்சு ஒவ்வொரு தொகுதிக்கும் வந்து ஆலோசனை பண்ணார். ஆலோசனை பண்ணதில் நிறைய பேர் சொன்னது ஒரு விஷயம் வந்து, எம்ஜிஆர் வந்து இந்த அதிமுக அப்படிங்கிற கட்சியை எதுக்காக ஆரம்பித்தார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டாங்க. அந்த இது வந்து குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறது அதிமுகவோட நிலைப்பாடு, கொள்கையும் கூட. திமுகவை நீங்கள் எந்த விதத்தில் எதிர்த்திருக்கீங்க அப்படிங்கிறது தான் நிர்வாகிகள் எல்லாருமே கேட்ட கேள்வி. திமுக எதிர்ப்புங்கிற ஒரு அரசியலை வந்து மையப்படுத்தி தான் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் வந்து அரசியல் பண்ணாங்க. ஆனால் இங்கே வந்து இப்போது திமுக வந்து நம்ம எதிர்க்கிறோம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. வேணா அறிக்கை விடுறோம் அப்படின்னு வேணால் எடுத்துக்கலாம். அறிக்கையை மட்டும் எடப்பாடி பழனிசாமி விடுறாரு. காரணம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மேலே ஏற்கனவே ஏகப்பட்ட ஊழல் வழக்கெல்லாம் இருக்குது. அதை தாண்டி கொடநாடு மிக முக்கியமான ஒரு வழக்கு இருக்குது. இதெல்லாம் கொண்டு வந்து எடப்பாடி பழனிசாமியை டேமேஜ் பண்ணிடுவாங்களோ திமுக எதிர்ப்பு அப்படின்னு கொண்டு வந்தா அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பயப்படுறாரு. கள்ளக்குறிச்சியில் நடந்த இந்த கள்ளச்சாராய விவகாரம், அந்த ஒரு சாவு, அதுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணார். பண்ண வேகத்தில் புஷ்ஷுன்னு ஆக்கிட்டார். ஒன்றுமே பெருசாக ரியாக்ட் பண்ணாமல் விட்டுட்டார். அதெல்லாம் வந்து நோண்டி அப்படியே போயிருக்கலாம். திமுக வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கலாம். ஆனால் திமுக விமர்சனம் பண்ணுறது அதிமுகவோட வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமி செயல்படுறாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நிர்வாகிகளுக்கு எல்லாமே வந்துருச்சு. அதனால தான் இந்த செயற்குழு கூட்டம் கூட்ட போகிறாரு எடப்பாடி பழனிசாமி. இல்லைங்க, நான் திமுகவை கடுமையாக எதிர்க்கிறேன், விமர்சனம் பண்ணுறேன், திமுகவை வச்சு செய்ய போகிறேன் அப்படின்னு வந்து அவங்கள நிர்வாகிகளை சமாதானப்படுத்துறதுக்கு தான் இந்த செயற்குழு கூட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாஜக ஒரு பக்கெட்டு திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு. அண்ணாமலை வந்து பயங்கரமான விமர்சனம் பண்ணுறாரு. திமுகவை எதிர்த்து பேசுகிறாரு. திமுகவோட ஊழல் பட்டியலை எடுத்து வெளியிடுறாரு. திமுக வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் விமர்சனங்கிறது அண்ணாமலை போல் வைக்கவே முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் சீமான், இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறத மையப்படுத்தி தான் அவங்க வந்து பேசுகிறாங்க. ஒவ்வொரு மீட்டிங்லையும் பொதுக்கூட்டத்திலையும் சரி கடுமையான எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்து இவங்க ரெண்டு பேருமே பாஜகவும் சீமானும் வந்து பயங்கரமாக இது பண்ணுறாங்க. அண்ணாமலை குறிப்பாக பார்த்தீங்கன்னா புள்ளி விவர கணக்கோடு வந்து பேசுகிறாரு. இப்போ செந்தில் பாலாஜிலாம் கிட்டத்தட்ட ஒன்று ஒன்றரை வருஷமாக வந்து சிறையில் இருக்கார் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து அண்ணாமலை தான். அந்த போல் வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பில் வந்து ஒரு அறிக்கையை மட்டும் விடாமல் ஒரு ஆர்ப்பாட்டம், போராட்டம் இதெல்லாம் பண்ணலாம். நிறைய விஷயங்கள் வந்து மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களை கையில் எடுத்துக்கிட்டு திமுகவுக்கு எதிராக வந்து பேசுகிறது, செயல்படுறது, ஆர்ப்பாட்டம் பண்ணுறது இதெல்லாம் வந்து இல்லை அப்படிங்கிறது தான் வந்து நிர்வாகிகளோட குற்றச்சாட்டாக இருக்குது. குறிப்பாக தென் மாவட்டங்கள் தென் மாவட்டங்களில் அதிமுக மிகப்பெரிய ஒரு சரிந்து சரிவை வந்து நாடாளுமன்ற தேர்தலில் சந்திச்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அங்கே மிக முக்கியமான நிர்வாகிகளை கொண்டு வரணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அவர் தான் இருக்கார், ஆர்பி உதயகுமார் இருக்கிறாரு. அவரால் வந்து கட்சியை செயல்படுத்த முடியும். இணை எதிர்கட்சி துணைத் தலைவர் வேறு, அவருக்கு வந்து கண்டிப்பாக பொறுப்புகள் இருக்குது, அவர் கட்சியை ஒருங்கிணைப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. ஆனால் அவர்னால செயல்பட முடியல அப்படிங்கிறது தான் குறிப்பாக எல்லாத்துக்குமே தெரியுது. தென் மாவட்டங்களில் அதிமுகவை அவர்னால ஒருங்கிணைக்க முடியல அப்படின்னு தெரியுது. அதனால தென் மாவட்டங்களில் அதிமுக ரொம்ப வலுவிழந்துருச்சு. அப்படின்னா என்ன பண்ணணும்? ஒருங்கிணைக்கணும். அதிமுக ஒருங்கிணைக்கணும் அப்படின்னம்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்கெல்லாம் வந்து அந்த முகமாக இருக்கிறாங்க. அப்படி தென் மாவட்டங்கள் முகமாக இருக்கிறவங்கள, டெல்டா மாவட்டங்கள் முகமாக தெரிகிறவங்கள ஏன் கட்சிக்குள்ளே கொண்டு வரக்கூடாது? எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. அதுதான் நிர்வாகிகளோட கேள்வியாக இருக்குது. உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் அவங்கள கட்சிக்குள்ளே இணைக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் வந்து ஒரு அறிக்கை விட வேண்டியது தானே. அந்த அறிக்கையில் வந்து எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளரை ஏற்றுக்கிட்டு யார் வேணாலும் வந்து கட்சியில் சேரலாம் அப்படின்னு சொல்லணும்ல. அப்படி சொன்னால் போதும். அந்த ஒரு வார்த்தையை சொன்னாலே வந்து ஓபிஎஸோ சசிகலாவோ டிடிவி தினகரனோ கட்சிக்குள்ளே வர்றாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளரை ஏற்றுக்கிட்டு தானே வரணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துடும். தொண்டர்களும் நிர்வாகிகளும் பாருங்கள், இவர் எடப்பாடி பழனிசாமி இறங்கி வந்துட்டார், அப்புறம் ஏன் இவங்க வந்து வீம்பா பண்ணுறாங்க, இவங்க கட்சியை வந்து ஓரளவுக்கு கட்டுப்பாடோட எடப்பாடி பழனிசாமி நடத்துகிறார்ல, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எடப்பாடிக்கு இறைய விட்டு கொடுத்து வந்தால் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி உருவாகும். இப்போ ஓபிஎஸ் சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுக்கும்போது எனக்கு கட்சியில் பதவி முக்கியம் இல்லையா, கட்சிக்கு ஒருங்கிணைந்து செயல்பட்டு தொண்டர்களை வந்து உற்சாகப்படுத்தி ஒரு வெற்றியை கொடுக்கணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் எனக்கு இருக்குது அப்படின்னு ஓபிஎஸ் பேசினார். அந்த ஒரு விஷயம் தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு ரீச் ஆச்சு. இந்த அளவுக்கு இறங்கி ஒரு தலைவர்னால தான் செயல்பட முடியும். இது மாதிரி பதவி ஆசை பிடிச்ச எடப்பாடி பழனிசாமி நபர் போன்ற நபர்களால் இது போலெல்லாம் இறங்கியெல்லாம் பேச முடியாது, இறங்கியும் செயல்பட முடியாது, தொண்டர்கள் மனநிலையை புரிஞ்சிக்கவே முடியாது அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்க ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக பார்க்கப்பட்டுச்சு. அதிமுகவோட கொள்கை என்ன? திமுக எதிர்ப்பு. இதை தான் நிர்வாகிகள் எல்லாமே சொல்கிறாங்க. நீங்கள் ஏன் திமுகவை எதிர்க்கிறதுக்கு பயப்படுறீங்க? நீங்கள் பயந்துட்டீங்க, சரி விட்டுருங்க. திமுக ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள வச்சு புள்ளி விவரங்களோட பேசுங்க. திமுகவுக்கு மக்கள்கிட்ட எதிர்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறத மட்டும் ஏற்றுக்கிட்டு போக முடியாது. நீங்கள் வந்து புள்ளி விவரங்களோட கணக்கு சொல்லுங்கள். அண்ணாமலை சொல்கிறாருல, அது மாதிரி அதையாவது காப்பி அடித்து உங்கள் ரெண்டாம் கட்ட தலைவர்களை வச்சு பேச விடுங்க. ஏன் எப்போ பார்த்தாலும் சும்மா ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கிட்டு அதை மட்டும் பேசிக்கிட்டு இதெல்லாம் மக்கள்கிட்ட ரீச் ஆகாது. நம்மள்கிட்ட கட்சி இருக்குது, அதிமுகங்கிற கட்சி இருக்குது, சின்னம் இருக்குது, கொடி இருக்குது, நமக்கு வந்து மக்கள் வந்து ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் விட்டுருங்க. ராமநாதபுரத்தில் பலாப்பழ சின்னத்தை பன்னெண்டு நாளில் கொண்டு போய் ரீச் பண்ணார் ஓபிஎஸ், மூன்றரை லட்சம் வாக்குகள் வாங்கினார். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷமாக இருக்கிற ஒரு கொடியை, அதிமுக கொடியை, அந்த கொடியை கூட அவங்க மக்கள் யாருமே பெருசாக கண்டுக்கவே இல்லை. அதே போல் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்தை எடுத்துகிட்டு மைக் சின்னத்தை கொடுக்கும்போது ஒரு குறுகிய காலகட்டத்தில் மைக் சின்னத்தை மக்கள்கிட்ட போய் ரீச் பண்ணாங்க. இப்போ மக்கள் வந்து சமூக வலைதளங்களில் நிறைய பரபரப்பாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவை வந்து இவங்க இந்த சின்னத்தில் நிற்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சாலே போதும், அவங்களே இப்போ கொண்டு போய் ரீச் பண்ணிடுறாங்க. முன்னம் போலெல்லாம் கிடையாது. இப்போ அதிமுகவோட ரெட்டை இலை சின்னம் அப்படிங்கிற ஒரு சின்னமும் கொடி இதெல்லாம் வந்து யாருமே பார்க்கறது கிடையாது. யார் தலைமையில் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பார்ப்பாங்க.
அதை தாண்டி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற ஒற்றை தலைமையில் இருக்குது அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு மனநிலையும், எடப்பாடி பழனிசாமியோட செயல்பாடுகள் வந்து சரியில்லை அப்படிங்கிற ஒரு கோபமும் தொண்டர்கள் மத்தியில் இருக்குது. நிர்வாகிகளை விட்டுருங்க, நிர்வாகிகள் வந்து காசு வாங்கிட்டு எடப்பாடி பழனிசாமியை கண்மூடித்தனமாக ஆதரிப்பாங்க, அவங்களுக்கு ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. ஆனால் தொண்டர்கள் தான் ஓட்டு போடுறவங்க. கும்பல் கும்பலாக குடும்பம் குடும்பமாக வந்து அதிமுக ஓட்டு போட்ட தொண்டர்கள் எல்லாம் மனநிலை மாறி போய் இப்போ இருக்கிறாங்க. நல்லா செயல்படுறாங்க. திமுக எதிர்ப்பு அப்படின்னா அதிமுக தொண்டர்கள் அதை தான் விரும்புகிறாங்க. அப்படிப்பட்ட அதிமுக திமுக எதிர்ப்பு அப்படி கையில் எடுத்து செயல்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தான். அண்ணாமலைக்கு அப்படியே ஓட்டு திரும்புது, அதிமுக தொண்டர்களோட ஓட்டு அண்ணாமலை பக்கத்து திரும்புது அப்படிங்கிறது யாருனாலையும் மறுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து அண்ணாமலை வந்து பவர்ஃபுல்லாக செயல்படுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் என்னவோ தான் இருக்குது. அதுக்குள்ளே எடப்பாடி பழனிசாமி எல்லாத்தையும் சரி பண்ணணும், சரி பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அவரால் உட்கட்சி பிரச்சனையை சமாளிக்கிறதே பெரும்பாடாக இருக்குது. இதில் வேட்பாளர் தேர்வு அந்த தேர்வு அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை அவர் சந்திச்சுட்டு இருக்காரு. நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கே அதுதான் மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. யாரையுமே கட்டுப்படுத்த முடியல, மாவட்ட செயலாளர்களையும் கட்டுப்படுத்த முடியல, எம்எல்ஏக்களையும் கட்டுப்படுத்த முடியல, முன்னாள் அமைச்சர்களையுமே எடப்பாடி பழனிசாமினால் கட்டுப்படுத்தவே முடியல. என்ன பண்ணுறதுன்னு அவருக்கும் ஒன்றுமே புரியல. திமுகவில் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இப்போவே தன்னை ப்ரொமோட் பண்ணுறதுக்கான சில குரூப்புகளை தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி சமூக வலைத்தளங்களை அவர் தன்னை முன்னிலைப்படுத்திக்கிட்டே இருக்கிறார். திமுக மேலே எவ்வளவு தான் அரசுக்கு எதிரான ஒரு அதிருப்தி இருக்கோ அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிகிட்டு இருந்தாலும் அந்த அதிருப்தி எல்லாமே வந்து இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டார் முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து சமூக வலைத்தளங்களை பரபரப்பாக செயல்பட்டுக்கிட்டே இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமினால் என்ன இருக்குது, நாட்கள் இருக்குது, பார்த்துக்கலாம் சட்டமன்ற தேர்தலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து டைமை வேஸ்ட் பண்ணுறது வே வேடிக்கையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் வந்து பொறுப்புகளை எல்லாத்தையுமே வந்து இவரே நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது, ரெண்டாம் கட்ட தலைவர்கள்ட்ட திமுகவை எதிர்க்கிறது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போது பட்ஜெட், மத்திய பட்ஜெட், இந்த மத்திய பட்ஜெட்டை எதிர்த்து வெறும் அறிக்கையை மட்டும் விடக்கூடாது, கண்டிப்பாக பாஜகவை எதிர்த்து பேசியிருக்கணும் எடப்பாடி பழனிசாமி, ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கணும், ஒரு போராட்டம் பண்ணியிருக்கணும். திமுக அரசுக்கு எதிராக வந்து நிறையா குற்றச்சாட்டுகள் இருக்குது. அந்த குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக எங்கேயாவது ஒரு மாவட்டங்களில், ஒன்று சென்னை, மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், சேலம், எங்கேயாவது ஒரு இடத்துல மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டம், எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் திமுக அரசுக்கு எதிராகவோ மத்திய பட்ஜெட்டுக்கு எதிராகவோ மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை போட்டு, எப்படி கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராய விவகாரத்துக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாரோ அதே போல் ஒரு ஆர்ப்பாட்டத்தை அவர் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் தொண்டர்கள் நினைக்கிறாங்க. ஆனால் அவரால் பண்ண முடியல. என்ன பண்ண முடியும்? அவர் பண்ண மாட்டேங்கிறாரு, பண்ண முடியாது. ஏன்னா வந்து அதுக்கு கும்பல் கொண்டு வரணும் அப்படின்னா செலவு பண்ணணும், யார் செலவு பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி ஒரு கே கேள்வி எழுது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து ஜெயலலிதா அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு மாசு இருந்தது, கண்டிப்பாக அவங்க திரும்பவும் நம்மளை வந்து ஒரு வெற்றி பாதையில் கொண்டு போவாங்க, நம்மளை ஜெயிக்க வைப்பாங்க, காசு எவ்வளவு செலவு பண்ணாலும் நம்மளால் திரும்பவும் எடுக்க முடியும், பல மடங்கு எடுக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை தொண்டர்களுக்கு இருந்துச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்காக நம்ம செலவு பண்ணோம்னா எடப்பாடி பழனிசாமி நமக்கு திருப்பி கொடுப்பாரா, அவர் நம்பி நம்ம போனோம்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வெற்றி கிடைக்கும் அப்படின்னா செலவு பண்ணலாம். ஆனால் செலவு பண்ண எல்லாருமே தயங்குறாங்க. முன்னாள் அமைச்சர்கள் கூட தயங்குறாங்க, இப்போ இருக்கிற எம்எல்ஏக்கள் கூட தயங்குறாங்க, மாவட்ட செயலாளர் தயங்குறாங்க, நிர்வாகிகள் செலவு பண்ண தயங்குறாங்க. அதனால் எடப்பாடி பழனிசாமினால ஆர்ப்பாட்டம் நடத்தலாம் அப்படின்னா கூட நடத்துறதுக்கு காசு கொடுக்கணுமே. அவரே வந்து இப்போ நிர்வாகிகளுக்கு பணம் கொடுத்தாதான் அவர் கூட்டுற கூட்டத்துக்கே வர்றாங்க எல்லாருமே. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகி போச்சு. இவர் எங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெருசாக வந்து இது பண்ண முடியும், முதலமைச்சராக முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாத்துக்குமே இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ஊடகங்கள் ஃபுல்லாக எடப்பாடி பழனிசாமியை விமர்சனம் பண்ணுறதுக்கு மிக முக்கியமான காரணம் எடப்பாடி தான் இந்த விவாதங்களுக்கெல்லாம் வந்து தலைப்பே எடுத்து கொடுக்குறாரு. ஒவ்வொரு தடவையும் அவர் பேசுகிற பேச்சு தான் அங்கே தலைப்பு ஆகுது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை விமர்சனம் பண்ணுறவங்க அதிகமாக தான் இருக்கிறாங்க. காரணம் வந்து எடப்பாடி பழனிசாமியோட செயல்பாடுகள் ஏன் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்க முடியாது, ஏன் உருவாக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாத்துக்குமே இருக்குது. அந்த மாதிரி எண்ணம் இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி வாங்க, யார் வேணாலும் வாங்க அப்படின்னு சொல்லலாம். என்னைய பொதுச் செயலாளராக ஏற்றுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி பொது மீடியாக்களில் அவர் பே பேட்டி கொடுக்கலாம். கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாரு. அந்த சிலரை தவிர, அந்த மூணு பேரை தவிர, ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் தவிர யார் வேணாலும் வாங்கன்னா எப்படி வருவாங்க? அவரை நம்பி தான் தென் மாவட்டங்களில் இப்போ இருக்கிற அதிமுக எம்எல்ஏக்களே ஜெயிச்சா ஜெயிக்கணும் அப்படின்னம்னா அவங்களுடைய ஆதரவு வேணும் அவங்களுக்கு. அப்படி ஆதரவு தர முடியல அப்படின்னா கண்டிப்பாக அவங்க டெபாசிட்டே இல்லாமல் போயிடுவாங்க. அந்த ஒரு குழப்பத்தில் அவங்களும் இருந்துகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எப்படி இவர் எடப்பாடி பழனிசாமியை சொல்கிறத கேட்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. தனியாக வந்து இவங்களுக்குள்ளே வந்து மிகப்பெரிய ஒரு கட்சிக்குள்ளே அதிமுகக்குள்ளே மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா திமுக அரசுக்கு எதிராக பேசுகிறவங்க மேலே எல்லாம் குண்டர் சட்டம் பாயுது அப்படிங்கிறது ஒரு காரணம் இருக்குது. அதுக்கெல்லாம் எதிர்த்து இவர் வந்து சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியை ஆதரிக்கக்கூடிய மீடியாக்கள் அதிகமாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அப்படியெல்லாம் பேச மாட்டார். அவர் சவுக்கு சங்கருக்கு மட்டும்தான் குரல் கொடுத்தாரு, மீதியெல்லாம் யாருக்கும் பெருசாக குரல் கொடுக்க மாட்டேங்கிறாரு. அதனால் வந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு ஏற்றுக்கிறதுக்கு அதிமுகவில் இருக்கிற தொண்டர்களோ நிர்வாகிகளோ ஒத்து வரல, ஒத்துக்கலை அப்படிங்கிறது தான் இது இப்போ இருக்குது. அதை தாண்டி பார்த்திங்கன்னா விவாத மேடைகளில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக பேசக்கூடியவங்க முக்கால்வாசி பேர் பார்த்திங்கன்னா வழக்கறிஞர்களாக தான் இருக்கிறாங்க. அரசியல் அவ்வளோ தூரம் பின்புலம் அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியே தெரியல. அதனால் வச்சு மீதி விவாதத்தில் பேசுகிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா அவங்கள வச்சு செய் செய்ன்னு செய்கிறாங்க. வழக்கறிஞர்கள் அப்படின்னா அவங்க வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தால் அந்த இதில் போய் அவங்கள பேச விடலாம். மீதி சம்மந்தம் மீதி விவகாரங்களில் பேசும்போது அரசியலில் தெரிஞ்சவங்க, அரசியலில் இவர் எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இவங்களை விட்டு பேச விடலாம். இவங்களை விட்டு பேச விட்டால் ஓரளவுக்காவது எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு மனநிலை வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து திமுகவை எதிர்ப்பு அப்படிங்கிறத தாண்டி எடப்பாடி பழனிசாமினால திமுகவை எதிர்க்கவே முடியல. பின்னாடி அவருக்கு ஏகப்பட்ட செக் இருக்குது. அதே போல் பாஜகவும் எதிர்க்க முடியல. அதுன்னு பாஜகவும் வந்து ஏகப்பட்ட செக் வச்சுருக்கு எடப்பாடி பழனிசாமி. அப்புறமா அவர்கிட்ட இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய அளவில் ஒரு செக்கை வச்சுருக்கிறாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சிக்கலில் மாட்டிட்டு நிற்கிறாரு. திமுகவை எதிர்க்க முடியாமல் நிர்வாகிகள் தொண்டர்கள்ட்ட வந்து ஒரு எதிர்ப்பை சம்பாரிச்சுட்டு இருக்காரு. பாஜகவை எதிர்க்க முடியாமல் அது பாஜக எதிர்ப்பு மனநிலையில் இருக்க சிறுபான்மையினர் கூட எடப்பாடி பழனிசாமியை நம்ப தயாராக இல்லை. இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும்போது இப்போ என்ன பண்ணணும் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறத பற்றி பேசுகிறதுக்கு தான் செயற்குழு கூட்டத்தை கூட்டியிருக்கிறாரு. செயற்குழு கூட்டத்தில் இது சம்பந்தமாக தான் விவாதிக்க போகிறாங்க. கண்டிப்பாக திமுக பாஜக எதிர்ப்பு மனநிலைக்கு வரணும் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அவர் இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஜெயகுமார், உதயகுமார், K P Munusamy, C V Shanmugam இது போன்ற நபர்களை வச்சு பேச வைக்கலாம். ஏன்னா இப்போ இருக்க சூழ்நிலையில் முனுசாமி ஜெயகுமார் மட்டும்தான் எடப்பாடியை ஆதரிப்பாங்க. உதயகுமார் கூட ஆதரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க மூணு பேரை தாண்டி வேறு யாரும் பெருசாக பேச போகிறதில்ல. இவங்க மூணு பேரில் உதயகுமார் பாஜகவோ திமுகவோ எதிர்க்க மாட்டார். கண்டிப்பாக முனுசாமியும் பேசுகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஏன்னா அவர் துரைமுருகனோட டீலிங்கில் இருக்கிறாரு. அதனால் அவரும் பேசுகிறதுக்கு ஜெயக்குமாரும் வந்து சென்னை திமுகவில் ரொம்ப ஒன்றி போய் தான் இருக்கிறாரு. என்றைக்கு வேணாலும் அவர் திமுக சைடு தாவிடுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் இருக்கிறாங்க. வர சட்டமன்ற தேர்தலுக்குள்ளேயே ஜெயகுமார் திமுக போட்டு போனாலும் போயிடுவார், அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி திமுக எதிர்ப்பு பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறத ஆர்ப்பாட்டம் போராட்டம் இந்த மாதிரி சூழ்நிலைகளும் மக்கள் எது எதில் அதிருப்தியாக இருக்காங்க திமுக அரசு மேலே அப்படிங்கிற விஷயங்களை கையில் எடுத்து தினமும் ஒரு போராட்டம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்தால் தொண்டர்கள், அதிமுக தொண்டர்கள் அவரை நம்புவாங்க. அவரை இல்லை அப்படின்னா அவரை நம்ப மாட்டாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா பாஜக எதிர்ப்பையும் அவர் கையில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் எடப்பாடி பழனிசாமி எடுப்பாரா எடுக்க மாட்டாரா அப்படின்னு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.